Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக சமூக ஆர்வலரான ஃபாத்திமா அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
பெண்கள் பாதுகாப்பு, இந்த Anna University issue, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
பெண்கள் பெண்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தோட அழகான ஒரு பொக்கிஷம். பெண்களை பொக்கிஷமாக பார்த்த காலங்கள் போய் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்களை ஒரு விலை பொருளாக பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சமுதாயத்தில் பெண்களை வந்து எந்த அளவுக்கு பார்க்குறாங்கன்றது இந்த ஒரு இன்சிடெண்ட் மட்டும் இல்லை, நம்ம நிறைய இன்சிடென்ட்ஸை சோஃபார் நம்ம எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். பெண்கள் பாதுகாப்பு ரொம்ப முக்கியமானது. அந்த ரொம்ப முக்கியமானதில் ரொம்ப முக்கியம் நாங்கள் எங்களை எப்படி பார்த்துக்கிறோம் ஆஸ் அ பெண்ணா. என்றைக்குமே ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு டிபெண்டன்சியாக இல்லாமல் நம்மளை நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும். யாரோட உதவியும் வேணாம், எங்களுக்கு சுதந்திரம் வேணும், பெண்களால் தனிக்காலில் நிற்க முடியும்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த அளவுக்கு இந்த மாதிரி சமூகத்தில் இருக்க புலி, சிறுத்தை, நாய்கள், நிறைய ஓநாய்கள் நிறைய இருக்கும். அதுலேருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும், நம்ம எப்படி இருக்கணும், இடம் பொருள் ஏவல், அதை பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கை இருக்குது. என்னதான் பெண்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருந்தாலும் நமக்குன்னு ஒரு வட்டம் நம்மளே போட்டுக்கிட்டா மட்டும்தான் நம்மளும் கௌரவத்தோட சுயமரியாதையோட பெற்றவங்களுக்கும் நம்ம கொடுக்குற மரியாதை அதில் இருக்கு.
இந்த Anna University issue எப்படி பாக்குறீங்க?
சார், Anna University issue இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க தனி மனித சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. அவங்க காதலிக்கலாம், நண்பர்களோட போகலாம், என்ன வேணால் பண்ணலாம். சுதந்திரம் ஃபுல். அதுவும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஃபுல் சுதந்திரம். எத்தனை மணிக்கு வேணாலும் தனியாக போகலாம், தனியாக வரலாம். வேற எந்த கண்ட்ரிலையும் அந்த ஃப்ரீடம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சு இல்லை. நானும் சில மாநிலங்கள் சில கண்ட்ரீஸ்லாம் போயிட்டு வந்திருக்கேன். ஒம்பது மணி பத்து மணினாலே சில பயம் வந்துடும். டிரான்ஸ்போர்ட்டில் போகும்போது சரி, ப்ரைவேட் ஆட்டோஸில் ப்ரைவேட் கேப்ஸில் போகும்போது அந்த பயம்னு ஒன்று ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
நீங்க தமிழ்நாட்டில் சொல்றீங்களா? சென்னையில
தமிழ்நாட்டில் சுத்தமாக அந்த பயன்றதே வேணாம். காந்தி சொ கா அப்போ ஒன்ஸ் அப்பான டைம் சொன்னாங்க, பெண்கள் எப்போ முழுசாக நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வராங்களோ அன்னைக்கு தான் சுதந்திரம்.
நகையை போட்டுக்கிட்ட வீதியில நடந்து வராங்களோ?
நாங்கள் அது தமிழ்நாட்டுக்கு என்றைக்கும் கிடச்சிருச்சு. நம்ம ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது
ஸோ தமிழ்நாடு சென்னை சேஃபர் சிட்டின்றீங்க.
பெஸ்ட் சிட்டி இந்த கண்ட்ரி சார்.
ம்,
ஸோ அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் வெளியே வந்ததோ பழகுனதோ தப்பே இல்லை. ஆனால் அந்த இடம், அந்த பெண் தனியாக வந்ததுலேயோ அவங்களோட பழகுனதுலையோ எந்த தவறுமே இல்லை. ஆனால் மற்றவங்களோட பார்வைக்கு அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா, அதான் இடம் பொருள் ஏவல் நம்ம புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. இடம் பொருள் ஏவல்ன்றது எல்லாத்துக்குமே பொருந்தும். அதை நம்ம சரியா அந்த பொண்ணு கையாடலை. அதனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் பார்வையில பட்டு அவங்க சம சமூக வலைதளத்துல போடுவேன்னு சொல்லி அந்த மிரட்டலுக்கு ஆளாகி அந்த பொண்ணு வந்து சில
இது தேவையில்லாத பிரச்சனைன்றீங்க.
அப்வியஸ்லி அது தேவையில்லாத பிரச்சனை தானே.
ஆனா இது இன்னொரு இதுல பார்த்தா இன்னொருத்தோட பிரைவேட் இஷ்யூல இப்ப வந்து பெண்கள் வந்து அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
தனிப்பட்ட தனிப்பட்ட சுதந்திரம் அதோட நாலு செவுத்துக்குள்ள உன்னோட தனிப்பட்ட விஷயத்துல இருக்கணுமே தவிர பப்ளிக்ல இருக்கக்கூடாது இல்லையா?
அதற்காக மிரட்டக்கூடாதுல்ல.
பப்ளிக்ன்றது பப்ளிக்னு வந்துட்டாலே இது பொது பொது பிரச்சனை. நாளைக்கு நாலு பேர் பார்ப்பாங்க, நாலு நாலு குழந்தைங்க பார்க்கும். மேபி நைட்டாக இருந்ததுனால குழந்தைங்க இல்லை. இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பீச், பார்க் அந்த மாதிரி இடத்துல கூட இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது, இத்தனை மணிக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு. அப்போ அண்ணா யூனிவர்சிட்டின்றது ஒரு ச ஒரு பிரபஞ்சமான ஒரு கோட்டை. அந்த கோட்டைக்குள்ளே இந்த மாதிரி தப்பான செயல் பண்ணது அந்த பெண்ணோட தப்பு தான். Is not about society. சரி, எப்பயுமே மற்றவங்க வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. அங்கே சிசிடிவி கேமரா இருக்குது, இங்கே வந்து வாட்ச்மேன் இருக்கான், செக்யூரிட்டி இருக்கான், அதுக்காக நம்ம தப்பு பண்ணலாம்.
பட் சிசிடிவி இல்லாததை தானே எல்லாருமே குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
பொதாருக்குள்ளெல்லாம் சி சிசிடிவி கேமரா வைக்கிற அளவுக்கு நம்ம இந்தியா ஒன்றும் அந்த அளவுக்கு வளரல. தமிழ்நாட்டில் தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் சிசிடிவி கேமரா ப்ரொடெக்ஷனோட இருக்கிற ஒரே ஸ்டேட் தமிழ்நாடு தான். இன்னைக்கு நீங்கள் இங்கே இருக்க பக்கத்து மாநிலம் போங்களேன், கர்நாடகா, you don't believe, அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு சிசிடிவி கேமராலாம் இல்லை. மொத்தத்தில் நாலு சிக்னலில் வச்சிருப்பாங்களே தவிர மெயின் சிக்னலில் சின்ன சின்ன சிக்னல் சந்து பொந்துல கூட இன்னைக்கு சிசிடிவி கேமரா இருக்கு. அவ்வளோ பெரிய அண்ணா யூனிவர்சிட்டி பொந்துல பொதாரில் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் நம்ம இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும். அந்த பெண் தனக்கான வட்டத்தை போட்டிருந்தா இப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்காது. இருந்தாலும் அந்த பெண்ணை வந்து ஒரு பெண்ணா மதிக்காத அந்த ஒரு ஆண் செஞ்சது ரொம்ப கொடூரமான செயல். அந்த இடத்துல அவங்க அக்கா தங்கச்சி பார்த்துருக்கலாம் இல்லையா? அந்த ஆண் பண்ணதும் தப்பு தான். நம்ம நான் அந்த ஆணுக்கு
ஞானசேகரன் பண்ணது மகா பெரிய தப்பு.
சேகரன் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. ஏன் அந்த அதே நேரத்துக்கு உங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடு, உன் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடு, கேட்டிருக்கலாம் இல்லையா? அந்த பெண் அவளோட சூழ்நிலை நின்று பேசினா கொண்டா what ever. அந்த இடத்துல வந்து அந்த பெண்ணை ரிட்டர்ன் பண்ணி இந்த மாதிரி பிஹேவ் பண்ணது அப்சல்யூட்லி ராங்.
ம். இப்ப இதுல போலீஸோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? சென்னை போலீஸோட நடவடிக்கை.
சார், இவ்வளோ ஸ்பீடாக அவங்கள வந்து ரெஸ்கியூ பண்ணி இந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்து பண்ணியிருக்கிறது நம்ம காவல்துறை வந்து ஹேண்ட்ஸ்அப் கொடுக்கணும். நம்ம காவல்துறை உடனே நடவடிக்கை எடுத்து தான் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறாங்க. உடனே கடவுளாலே தீர்ப்பு கொடுக்க முடியாது, கடவுளாலே முடியாது. அப்படின்னும் போது நம்ம கவர்மெண்ட் இவ்வளோ சீக்கிரம் கொடுத்துருக்காங்க. இன்னும் அடுத்த ஸ்டெப் வர வரைக்கும் நம்ம தான் அமைதியாக இருக்கணும்.
பட் எல்லா கட்சிகளும் வந்து போராடிட்டு இருக்காங்கல்ல, இதுல உண்மைத்தன்மை வெளிவரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா ஏடிஎம்கே யார் அந்த சார் அப்படின்ற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல.
அந்த சாரை வந்து மக்கள் மத்தியில நின்று கேட்க சொல்லுங்க. அந்த சார் யாருன்னு நம்ம சொல்லலாம். இவங்க பண்ண அமக்கலம் அட்டூழியம் எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஜெயலலிதா அம்மா காலத்திலேயே இவங்க பண்ண அட்டூழியம், அம்மாவோட ஒரு ஒரு இன்சிடென்ட்ஸே பெரிய இன்சிடென்ட்ஸ், அவங்க இறந்ததே பெரிய ஒரு இழப்பு தான். அதெல்லாம் பேசுறதுக்கு வாய் இல்லாதவங்க இந்த பொண்ணை பற்றிலாம் பேசவே கூடாது. பெண்களை பற்றி ஏடிஎம்கே பேசக்கூடாது. ஏன்னா அம்மாவுக்கு கொடுக்காத மரியாதை தேவையில்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது, அம்மா இல்லாத பொழுது, எடப்பாடி சார்லாம் ஆட்சியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சியில் இரநூத்தம்பது பெண்களுக்கு மேலே ஆபாசமாக வீடியோ எடுத்து அவங்களோட லைஃபையே வந்து பார்த்தீங்கன்னா சி சின்னாபின்னமாக ஆக்கின ஒரு ஒரு டீம் இருக்குது. அவங்கள பற்றிலாம் பேசலையே, அவங்கள தூக்கில் போட்டிருக்கலாம் இல்லையா?
இன்னைக்கு ஒரு இல்ல இன்னைக்கு ஒரு பெண்ணை வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து தள்ளிட்டான். ஏன் ரயில்வே ஸ்டேஷன் பொது இடமா இருந்ததுனால தள்ளிட்டான்றதுனால அவனுக்கு தூக்கு தண்டனை. What about two fifty கேர்ள்ஸ்க்கு மேல அவங்க ரொம்ப அபியூஸ் பண்ணி அவங்கள ரொம்ப வாழ்க்கையவே சீரழிச்சு போன அந்த வான் அந்த கேஸ் என்னாச்சு சார்? சார், பெண்கள் பாதுகாப்பா இருக்கணும், சுதந்திரம் எங்களுக்கு எல்லா விதமான சுதந்திரமும் இருக்குது. இன்னைக்கு பெண்கள் மட்டும் பாதிக்கப்படுறாங்கன்னு இல்லை, பெண்கள் பாதிப்பாவது இன்னைக்கு நாலு பேர் வந்து குரல் கொடுக்குறோம். பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க, சீரழிச்சிட்டாங்க, பெண்களுக்கு வந்து அபியூஸ் நடந்துருச்சு அப்படின்னா இந்த ஈர பேனாக்கி பேனை பெருசாலி ஆக்குற மாதிரி எல்லாரும் கூடு சேர்றோம் இல்லையா? இன்னைக்கு எத்தனையோ ஆண் குழந்தைகளும் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க அபியூஸ்ல, யாரும் வந்து சொல்றது இல்லையே
இல்ல, இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அனைத்து கட்சியினரும் வந்து போராடுறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க பெண்கள் பாதுகாப்புக்கு?
சார். பெண்கள் பாதுகாப்புக்கு இதை வந்து அரசியல் ஆக்குறது வந்து ஒரு எப்படி மதத்தை வச்சு அரசியல் பண்ண இது போய் இப்போ பெண்களை வச்சு அரசியல் பண்றது வேண்டாம். We are not for sale, ஓகேங்களா? ஆல்ரெடி எங்களை வந்து விலை பொருளாக்குனது போதும், எங்களை வச்சு அரசியலே பண்ண வேண்டாம். நாங்க வந்து விருப்பப்பட்டு சில விஷயங்களை வந்து வெளிப்படையா பண்றோன்னும் போது அது தனி மனித சுதந்திரத்துல வந்துடும், சரிங்களா? நாங்க இன்னும் பெரிய லெவல்ல வளரணும்னு நிறைய பெரிய விஷயங்களை பண்ணணும். ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்னால நிறைய பெண்கள் வாழ்க்கை பாதிக்கப்படுது. அதை நிறைய ஆண்களும் அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க, இப்போ அரசியலும் அட்வான்டேஜா எடுத்துக்குது.
இப்ப அதே மாதிரி நான் மறுபடியும் ஒரு முன்வைக்கிற கேள்வி, அதாவது டீச்சர்ஸ் தான் வந்து ஸ்டூடெண்ட்டை நல்வழிப்படுத்தணும்னு சொல்லுவாங்க. இப்ப டீச்சர்ஸே வந்து காமுகர்களா மாறுற சம்பவம் வந்து தொடர்ச்சியா தமிழகம் முழுவதும் நடந்துட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
சூப்பரான கேள்வி கேட்டீங்க. இப்பதான் come to the point sir. ஆசிரியர்கள் வந்து வீட்டில் இருக்கிற டைம் ஸ்பெண்டிங் டைமை விட, வீட்டில் நான் என் அம்மா அப்பாவோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமை விட டீச்சர்ஸ் கிட்ட தான் almost we are spending most of the time. வாரத்துக்கு அஞ்சு நாளும் காலையில் எட்டு மணிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஒரு தருணத்தில் நீங்கள் வந்து அம்மா அப்பாவை விட உயர்ந்த ஸ்தானத்துக்கு போறீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு எங்கேருந்து அந்த ஒரு காம உணர்வு வரும்னு எங்களுக்கு தெரியல. ஸோ தமிழ்நாடுன்னு மட்டும் இல்லை, எல்லா கண்ட்ரிலையுமே இந்த இஷ்யூஸ் நடந்துட்டு இருக்குது. Most of the child child abuse happening இந்த ஸ்கூல் தான். Schools and hostels, boys hostel, girls hostel தான் இது. அதாவது அது ஆணி வேருன்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ். ஸ்கூல்ஸில் சரியான சட்ட திட்டங்கள் இன்னும் கடுமையாகணும். கவர்மெண்ட்ல இன்னும் பாலிசிஸ் ஸ்ட்ரிக்டாக வரணும். எல்லா ஸ்கூல்லையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளாஸ் ரூம்ஸில் கேமராஸ் இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ இன்னும் கிட்ஸை வந்து மானிட்டர் பண்ணணும்.
இல்ல, குட் டச் பேட் டச் எல்லாம் சொல்லி தரோம். ஆனா அதே மாதிரி சொல்லி கொடுக்குற ஆசிரியர்களே தவறு செய்யறது ரொம்ப.
சரி, நீங்கள் என்ன டச்சை வேணால் சொல்லிக் கொடுங்களேன், என்ன டச்சை வேணால் சொல்லிக் கொடு, அந்த காம உணர்வுன்றது அந்த ஆசிரியர்களுக்கு வரும்போது சட்டத்திட்டம் மேலே பயம் இல்லாததுனால அந்த குழந்தைங்க வீட்டில் போய் சொல்ல மாட்டாங்கன்ற தைரியம் தானே. ஸோ அங்கே ப்ரைவேட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸில் மட்டும் தான் கேமரா இருக்கணுமா? ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடாதா? இல்லை ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் இருக்கக்கூடாதா? இப்போ போங்க இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் போனீங்கன்னா எல்லா ஸ்கூல்லையும் கேமராஸ் இருக்குது. Most of the schools having இல்லையா? ஏன்னா அவங்க குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும், அதனால லட்சக்கணக்கில் கொடுத்து நாங்கள் படிக்க வைக்கிறோம்.
ஏன்னா எங்கள் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு வேணுன்றதும் லட்ச எல்லாராலும் அப்படி லட்சக்கணக்கில் கொடுக்க முடியாது இல்லையா? எல்லா ஸ்கூல்லையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர்மெண்ட், நம்ம தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக வந்து கேமரா வந்து பொருத்துவாங்க. இன்னும் ஆசிரியர்களுக்கான பாலிசியில் சட்டத்திட்டங்களை இன்னும் கடுமையாக்கணும்னு தான் எங்களோட கோரிக்கை. தமிழ்நாடு போலீஸ் தவிர, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை தவிர ஐ எனக்கு வந்து எந்த ஒரு ஒரு அதர் மாநிலத்தில் கூட இந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்போ இந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடு ரிக்கவரியோ எங்கேயுமே நடக்கல சார். ஸோ இந்த அளவுக்கு ஸ்பீடாக கவர்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த கவர்மெண்ட்டுக்கு பொதுமக்களாகிய நம்மளும் ஆஸ் அ பெண்களாக ஃபுல் சப்போர்ட் கொடுக்கணும்.
ஸோ தமிழக போலீசார் மீது அதிக நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சார். என்ன உங்களுக்கு ரிக்கவரி பண்ணலன்றீங்க, என்ன அவங்க ஸ்பீடாக பண்ணலன்றீங்க? இன்னைக்கு அவங்க இருக்க தைரியத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயத்த சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க
இப்போ இந்த விவகாரத்துல விஜயோட அரசியல் எப்படி பாக்குறீங்க?
சார். அவரோட அரசியல் வந்து கார்ப்பரேட் அரசியல், ஓகேங்களா? தரமான ஒரு எலைட் அரசியல். காயை எப்படி நகர்த்தணும், எப்படி கொண்டு போகணும், பரமபதம் எப்படி விளையாடணும், எப்படி விளையாண்டா மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கும், மக்களோட தரத்தை உயர்த்துக்கும் பாதுகாப்பை உயர்த்துறதுக்கும் அவர் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அவர் அரசியலுக்கு வந்தா ஒரு மாற்றம் வந்தா நல்லா இருக்கும் கண்டிப்பா.
அதான் வந்துட்டாரு. நீங்க சொன்ன மாதிரி எலைட் அரசியல் தானே பண்றாரு. பனையூர்ல எல்லாரையும் வர வச்சு எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
இப்பயே எல் இல்ல இல்ல எல்லாத்தையும் உடனே உடனே தீர்ப்பு எதிர்பார்க்கறீங்களே.
வெளியில வரமாட்டேங்கிறாருல கிரவுண்டுக்கு.
நான் முதலே சொன்னேன், எல்லா கடவுளாலேயும் உடனே தீர்ப்பு கொடுக்க முடியாது. இன்னும் இவர் அரசியலுக்கே வரல, இப்பயே எலைட் அரசியல் சார்.
இல்ல, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கட்சி ஆரம்பிச்சு வந்துட்டாரு.
என் கட்சி வந்து யார் வேணா ஆரம்பிக்கலாம், நீங்களும் ஆரம்பிக்கலாம், நானும் ஆரம்பிக்கலாம். அதுல தர அதாவது நிரந்தரமா நிக்கணும், அதுல நிறைய பர்ஃபார்ம் பண்ணணும், மக்கள்கிட்ட நிறைய விஷயத்த கொண்டு போய் சேர்க்கணும். இன்னும் அந்த நாற்காலின்னு ஒண்ணு இருக்கு, அதாவது பதவி அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லையா? அது கிடைக்கும் போது தானே ஃபுல் ஃபிளெஜ் அவரால் ஃப்ரீடமா செய்ய முடியும்.
ம்.
எல்லாமே இப்பயே செஞ்சிடணும்னா அந்த ஃப்ரீடம் யார் கொடுப்பா?
இல்ல, விஜயோட அரசியல் என்ட்ரி வந்து அரசியல் என்ட்ரிக்கு முன் பின் அப்படி பாத்துக்கலாம்.
எல்லாத்துக்கும் மீடியான்ற
விஜயோட அரசியல் என்ட்ரிக்கு அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் லேடிஸோட சப்போர்ட்டர்ஸ் எப்படி இருக்கு உங்க பார்வையில?
சார் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் ஜெனரேஷன், இப்போ இருக்க தலைமுறைகள் வந்து அவரை ரொம்ப பெருசா நம்புறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யறது அவரோட கையில இருக்குது.
அதை அவர் பூர்த்தி செய்வாரா? அது
ஓகே, பூர்த்தி நாங்களும் எதிர்பார்க்குறோம், மாற்றம் தேவை தமிழ்நாடுக்கு.
இப்போ இறுதியா ஒரு கேள்வி, பெண்கள் எப்படி நடந்துக்கணும் பப்ளிக்ல? ஏன்னா அதை சொல்ற அட்வைஸ் பண்ணாலும் நம்ம கிரிஞ்சு பூமர் இருக்கிற புதுசு புதுசா பேர் சொல்லுவாங்க. நீங்க ஒரு மதரா எப்படி, ஒரு சகோதரியா எப்படி சொல்ல வரீங்க?
சார், பெண்கள் வந்து அவங்க அவங்களாவே இருந்துட்டாலே பிரச்சனையே இருக்காது. நான் நானாக இருந்துட்டா பிரச்சனையே இருக்காது. எனக்கு என்னோட காதலன் சொன்னான், என்னோட பாய் ஃப்ரெண்ட் சொன்னான், என்னோட கம்பேனியன்ஷிப் சொன்னாங்க, என்னோட ஃப்ரெண்டு சொன்னான்னு சொல்லிட்டு சில விஷயங்களை நம்ம ஒரு ஸ்டெப் முன்னே எடுத்துக்க வைக்கும்போது நம்ம ஆயிரம் தடவை யோசிக்கணும், புரியுதுங்களா? நம்ம முடிவு பண்ணுவோம், வேணா போ வேணா பிரச்சனை வரும், நைட்டு பத்து மணி ஆச்சு, நைட்டு ரெண்டு மணி ஆச்சுன்னு நம்ம உள் மனசு ஆள் மனசு சொல்லும். இருந்தாலும் கூப்பிட்டுட்டாங்களே நோ சொல்ல தெரியல அப்படின்னா சில இன்னல்களுக்கு நம்ம தான் ஆளாகணும். ஸோ நம்ம நோ சொல்ல பழகிக்கணும்.
ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.